ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நியமிக்கப்படும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான எமது போராட்டம் தொடரும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.பீ. திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மஹிந்தவின் விஜயராம இல்லத்தில் வைத்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்து தெரிவித்த அவர்,
අතිගරු ජනාධිපතිතුමා මේ රටට සිදුවේගෙන යන මහා විපත සහ රනිල් වික්‍රමසිංහ අග්‍රාමාත්‍යතුමා සහ එක්සත් ජාතික පෙරමුණ රටට කරන්න යන මහා හානිය සහ රටේ ආර්ථිකයේ කඩාවැටීම සහ රටේ ස්වෛරීභාවයට රටේ ස්වාධීනත්වයට එල්ල වෙමින් තිබෙන තර්ජන මේවා සේරම දිහා බලලා තමයි එතුමත් එක්ක අපි තීන්දුවක් ගත්තේ එක්සත් ජනතා නිදහස් සන්ධානය ආණ්ඩුවෙන් ඉවත් වෙන්න.
ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய முன்னணியுடன் இணைந்து நாட்டுக்கு செய்யவிருந்த பாரிய அழிவு, பொருளாதார வீழ்ச்சி என்பவற்றை அடுத்து அரசாங்கத்திலிருந்து விலகுவதற்கு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு தீர்மானித்தது. அதனைத் தொடர்ந்து பொது தேர்தல் ஒன்றுக்கு செல்லும் வரை தற்காலிக அரசாங்கம் ஒன்றே ஏற்படுத்தப்பட்டது.
ඉතින් අපි ආණ්ඩුවෙන් ඉවත් වෙලා හදපු ආණ්ඩුව අපි ආරම්භයේදීම කිව්වා, ඔබතුමාලාට මතක ඇති, අපි මහමැතිවරණයක් ලබා ගැනීම සඳහා හදන තාවකාලික ආණ්ඩුවක් කියලා මේ.
ஆனால் உயர்நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தேர்தல் சாத்தியமற்றதாகியது. அதன்படி புதிய பிரதமர் ஒருவரை நியமிப்பதற்கு ஜனாதிபதிக்கு இடமளிக்கும் அதே நேரத்தில் தேர்தலை நடத்துவதற்கான எமது போராட்டத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம்.
ඉතාම අවාසනාවන්ත විදියට ඒ මහමැතිවරණ බලාපොරොත්තුව ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවත් එක්ක බොඳ වෙලා ගියා.